வணக்கம், நான் அருண். இந்த எக்ஸல் ஷீட்டில் வந்து என்ன மென்ஷன் பண்ண போகிறோன்னா, வார வாரம் நமக்கு எவ்வளோ காய்கறிகள் வந்து கிடைக்குது. இப்போ வந்து 5 சென்ட்டில் வந்து வெண்டைக்காய் வந்து நம்ம போட்டிருக்கோம். 45 டேஸ் ஆகிருக்கு. அதுலேருந்து நமக்கு வார வாரம் எவ்வளோ கிலோஸ் நமக்கு கிடைக்குது. ஸோ இது மூலிமா நமக்கு மந்த்லி 2000 ருபீஸ் எப்படி கிடைக்குதுன்றதை வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும். ஸோ இந்த வாரத்தில் வந்து ஆல்டர்னேட்டிவ் டேஸில் நம்ம வந்து வெண்டைக்காய் வந்து பறிப்போம். அதை வந்து நம்ம வீடியோ எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். எவ்ரி வீக்கெண்டில் அந்த வீடியோஸ் உங்களுக்கு வரும். அந்த வீடியோவில் 7 நாளுக்குள்ள அறுவடை எவ்வளோன்றது நம்ம மென்ஷன் பண்ணியிருப்போம். ஸோ நம்ம ஆஸ் பர் பிளான் படி எவ்வளோ நமக்கு கிடைக்கும், எவ்வளோ கிடைச்சிருக்கு, எவ்வளோ டிஃப்ரென்ஸு, எவ்வளோ நமக்கு கம்மியாக கிடச்சிருக்கு, அதிகமாக கிடச்சிருக்கு, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த எக்ஸல் ஷீட்டில் மென்ஷன் பண்ணி உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் அது மூலிமா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா இந்த விவசாயம் எப்படி பண்ணிகிட்ருக்கோம், அதோட உர மேலாண்மை, அப்புறம் பூச்சி கட்டுப்பாடு, அதுக்கு எப்படிலாம் நாம் ஸ்ப்ரே பண்ணுறோம், ஸோ இது எல்லாமே இந்த வீடியோஸில் வரும். ஸோ நீங்கள் கண்டினியூஸாக லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு எப்படி இந்த எங்களோட ஃபார்மில் விவசாயம் பண்ணுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விவசாயத்தில் ஃபஸ்ட்டு ஆக்டிவிட்டி வந்து மண்ணை வந்து வளப்படுத்துறது. மண்ணை எப்படி நாங்கள் வளப்படுத்துகிறோன்னா, பழதானியம் வந்து விதைக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு சால் டிராக்டர் வச்சு நல்லா உழுதுட்டு அதில் பழதானியத்தை வந்து விதைச்சிடுறோம். கரெக்டாக 45 டேஸில் என்ன பண்ணுறோன்னா அதை வந்து மடக்கி வந்து உழுதுடுறோம். மடக்கி உழுதுட்டு ஒரு 10 to 15 days நம்ம போட்டுடுறோம். திருப்பி என்ன பண்ணுறோன்னா, திருப்பி மறுபடியும் ஒரு 2 சால் உழுதுட்டு அது வந்து டிராக்டர் மூலிமா பார் கிழிச்சிடுறோம். பாரோட டிஸ்டன்ஸ் எவ்வளோ வருதுன்னா 4 அடி நாங்கள் வச்சுருக்கோம். எதுக்காக 4 அடி வச்சுருக்கோன்னா, டிராக்டரோட டயர் வந்து பார்த்திங்கன்னா 4 அடி டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். ஸோ அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமேன்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து 4 அடி கேப்பில் வந்து நமக்கு அந்த பாறை வந்து நம்ம வந்து கிழிச்சிருக்கோம். ஸோ 4 அடி நல்ல கரெக்டான ஒரு பார் சைஸ் தான் நமக்கு. அது கொஞ்சம் ஃப்ரீ ஸ்பேஸ் இருக்கும். நம்ம களைகள் எடுக்கணுன்னா கூட எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம Tractor Kubota something power tiller வச்சு அந்த களையை வந்து ஓட்டினாலும் ஓட்டிக்கலாம். ஸோ அந்தமாரி நல்ல அட்வான்டேஜ், நல்லா ஸ்பேசஸ் இருந்ததுன்னா நல்ல அட்வான்டேஜ் தான் நமக்கு. ஸோ அதனால தான் அந்த டிஸ்டன்ஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம். பட் இந்த இதில் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் கூடுதலாகவே கொடுத்துருக்கேன், 6 அடி கேப்பில் கொடுத்துருக்கேன். ஸோ இது ஒரு R&D பர்பஸ்க்காக தான் இந்த டிஸ்டன்ஸ் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஏன்னா லாஸ்ட் டைம் நம்ம கொடுத்துருந்தது வந்து 3 அடிக்கு 3 அடி கேப்பில் தான் நம்ம வந்து பார் வந்து கிழிச்சிருந்தோம். ஸோ இது பார்த்திங்கன்னா 6 அடிக்கு நம்ம வந்து கிழிச்சிருக்கோம். ப்ளஸ் இதில் வந்து நம்ம ஊடு பயிர் உளுந்து நம்ம வந்து இதில் வச்சுருக்கிறதுனால இந்த ஸ்பேஸ் வந்து கண்டிப்பாக தேவைன்ற மாதிரி ஒரு எய்மில் நம்ம இது ஒரு டெஸ்டிங் பர்பஸ்க்காக இதை வந்து இந்த 6 அடி கேப் வந்து நம்ம பார் வந்து நம்ம வந்து கிழிச்சிருக்கோம். ஸோ இது ஃபைனல் ரிசல்ட் வந்து ஒரு 4 மந்த்ஸ்க்கு அப்புறம் நமக்கு தெரியும் இதோட அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன, 3 அடி கேப்பில் பண்ணுறதோட அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்னங்கிறது நமக்கு ஓரளவுக்கு தெரியும் இப்போது. ஸோ அதனால தான் இந்த அதுக்கப்புறம் போட்டது பார்த்திங்கன்னா நம்ம வந்து 6 அடி கேப்பில் நம்ம வந்து போட்டிருக்கோம். இதை நம்ம செக் பண்ணலாம். ஒரு 2 to 3 மந்த்ஸில் நமக்கு இதோட ரிசல்ட் என்னங்கிறது நமக்கு தெரியும். பலதானியம் விதைக்கிறதுனால என்ன அட்வான்டேஜ்னால் மண் நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா பளபளப்பு தன்மை இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இலை தழை பூ இது எல்லாம் மடக்கி உள்ளுறதுனால அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 விதமான சத்துக்கள் வந்து அதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அது வந்து பயிர் வந்து ஈஸியாக அந்த அதில் உள்ள நியூட்ரியன்ஸ்லாம் எடுக்கிறதுக்கு இப்போ நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மண் நல்லா வளமாகவே இருக்கும். நைட்ரஜன் நல்லா ஃபிக்ஸிங் நடக்கிறதுனால அதோட வளர்ச்சி வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா இடையில நிறைய களைகள்லாம் இருக்குது. ஸோ இந்த பலதானியம் போடுறதோட ரீசன் வந்து களைகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரெடியூஸ் ஆகிட்டே இருக்கும். எவ்ரி டேர்ம் வந்து இதோட களைகள் வந்து 90, 80, 50 அந்த ரேஞ்சுக்கு குறைஞ்சிட்டே தான் இருக்கும் ஒழிய இன்க்ரீஸ் ஆகாது. இதில் வந்து நம்ம எருவு இதெல்லாம் நம்ம பயன்படுத்துறதில்ல. எரு ஏன் பயன்படுத்துறது இல்லைன்னா அது வந்து ரொம்ப வெரி எக்ஸ்பென்சிவ். ஒரு டிப்பர் கொண்டு வந்து அடித்தாலே நமக்கு 1500 ரேஞ்சுக்கு நமக்கு அதிகமான அமௌண்ட் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கிறதுனால இது ரொம்ப சிம்பிள் தான். ஒரு ஏக்கருக்கே பார்த்திங்கன்னா ஒரு 20 கிலோ தானியங்கள் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு கிலோன்னு பார்த்துட்டிங்கனாலே ஒரு 40 rupees, 40-45 rupees தான் நமக்கு வருது. ஸோ இது வந்து ரொம்ப அட்வான்டேஜு. இது பண்ணுறதுனால களைகள் சுத்தமாக வராது. எருவு நம்ம அடித்து பண்ணும்போது நிறைய உங்களுக்கு களைகள் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும் ஒழிய டிக்ரீஸ் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. ஸோ பலதானியம் நம்ம பயன்படுத்தினோன்னா நம்மளோட களைகள்லாம் ஆட்டோமேட்டிக்காக குறையிறத நீங்கள் வந்து கண்கூட வந்து பார்க்கலாம்.
பலதானியம் எப்போல்லாம் நீங்கள் பயன்படுத்தணுன்னா, க்ராப் போடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நீங்கள் பலதானியம் தான் விதைக்கணும். அது ஒரு 2 months period. நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட க்ராப் என்ன க்ராப் போடுறீங்களோ அந்த க்ராப்பை நீங்கள் போட்டுடணும். 4 months, 4 to 5 months எடுக்குதுன்னா, ஸோ அதை எப்போ அந்த க்ராப் கம்ப்ளீஷன் ஆகுதோ அதுக்கப்புறம் நீங்கள் அந்த க்ராப்பை வந்து மடக்கி உழுதுட்டு மறுபடியும் நீங்கள் பலதானியம் நீங்கள் வந்து விதைச்சிட்டு இதுதான் உங்களுக்கு வந்து அந்த கண்டினியூஸ் ப்ராசஸாக இருக்கணும். ஸோ ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் பலதானியம் க்ராப்பை நீங்கள் யூஸ் பண்ணுறது, திருப்பி இப்போ பலதானியம் க்ராப். ஸோ இது வந்து கண்டினியூஸாக அந்த சைக்கிள் வந்து நடந்துகிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து சாயிலில் வந்து நியூட்ரியன்ஸ் வந்து கண்டினியூஸாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பலதானியம் போட்டு நீங்கள் பண்ணாலும் ரிசல்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு 2 times, 3 times, 4 times நீங்கள் போகும்போது ஒவ்வொரு டைமுக்கும் உங்களுக்கு அதோட ரிசல்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா சாயில் வந்து என்ரிச் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதுக்கப்புறம் சாயிலில் வந்து என்ரிச் பண்ணுறதுக்கு நாங்கள் வேறு என்னென்ன யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, மண்புழு உரம் யூஸ் பண்ணுறோம். மண்புழு உரம் பார்த்திங்கன்னா எங்கள்கிட்ட ஒரு யூனிட் இருக்குது. ஸோ அதில் நாங்கள் மண்புழு வந்து வாங்கி விட்டுருக்கோம். ஸோ அதோட சைஸ் பார்த்திங்கன்னா 4க்கு 3ன்ற சைஸில் நாங்கள் ஒரு தொட்டி மாரி ரெடி பண்ணியிருக்கோம். அந்த தொட்டியில் பார்த்திங்கன்னா கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா ஒரு 500 கிலோ அதில் வந்து நம்ம வந்து ஃபில் பண்ணலாம். இது சாணம், மண்புழுக்கு கொடுக்குற அந்த சாணம் வந்து நம்ம 500 கிலோ வந்து அதில் வந்து நம்ம கொடுத்துட்டோம்னா ஒரு 3 kg 4 kg மண்புழு வந்து நம்ம வெளியிலேருந்து வாங்கி விடுற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்ரிக்கன் அண்ட் யூரோப்பியன் மண்புழு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம்.
அந்த மண்புழுவோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐசீனியா ஃபிடிட்டா அண்டு யுடிலஸ் யுஜீனியா அப்படின்ற ஒரு 2 ரகம் வந்து நம்ம வாங்கி விடுறோம். ஸோ அது நம்ம இந்த சாணத்தை நம்ம ஃபில் பண்ணதுக்கப்புறம் அதில் வந்து பார்த்திங்கன்னா மண்புழு நம்ம விட்டுடுறோம். ஸோ வித்தின் உங்களுக்கு ஒரு 45 டேஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லேயர் வந்து உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். அந்த மண்புழு உரம் வந்து கிடச்சிட்டே இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு குருணை மாதிரி இருக்கும். காப்பித்தூள் எப்படி இருக்குமோ, டீ தூள் அந்த எப்படி இருக்குமோ அதே போல் அந்த மண்புழு உரம் வந்து மேலே வந்து ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். அதை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அதை வந்து நீங்கள் வந்து எடுத்துடலாம். இதுக்கு தனி வீடியோ ஒன்று போடுறேன், அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னங்கிறது உங்களுக்கு புரியும். இது பார்த்திங்கன்னா இது எப்படி மண்புழு உரம் நாங்கள் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, ஒரு ஒரு கைப்பிடி வந்து எவ்ரி 15 டேஸு ஒரு ஒரு கைப்பிடி வந்து நம்ம செடிங்களுக்கு வச்சிடுறோம். ஸோ அதில் எல்லா விதமான சத்துக்களும் இருக்கிறதுனால அது ஒரு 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 பிடினா ஒரு 50 கிராம் அந்த ரேஞ்சில் தான். ஒரு பிடினா ஒரு 50 கிராம் வரும். ஸோ அதை நம்ம வைக்கும்போது 15 டேஸ் ஒன்ஸ் வைக்கும்போது அது உங்களுக்கு கண்டினியூஸாக அதுக்கு வந்து சத்துக்கள் வந்து கிடச்சிட்டே இருக்கும். உங்களோட செடிகள் வந்து நல்லாவும் இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், பூச்சி தாக்குதல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா நல்ல உரங்கள்லாம் நம்ம கொடுக்கறதுனால அது எந்த ஒரு பூச்சி தாக்குதலுக்கும் ஆள்படாமல் அது இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அப்புறம் நாங்கள் ஸ்ப்ரே ப்ராசஸ் பார்த்திங்கன்னா இது வந்து எவ்ரி 10 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து ஸ்ப்ரே ப்ராசஸ் வந்து பண்ணுறோம். எவ்ரி 10 டேஸ் பார்த்திங்கன்னா வேப்பெண்ணெய் வந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணுறோம். வேப்பெண்ணெய் ப்ளஸ் ஏதோ ஒரு சத்துள்ள டானிக் சம்மந்தமாக நம்ம ஒரு இது வந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணுறோம். அது டானிக்னால் உங்களுக்கு பஞ்சகாவியம், மீனமிலம் ஏதோ ஒன்று வந்து ஆல்டர்னேட்டிவாக நம்ம வந்து அதை நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே வந்தோம்னா இந்த பூச்சி தாக்குதல் வந்து உங்களுக்கு வந்து இருக்கவே இருக்காது. உங்களுக்கு அதோட காயோட வெயிட் வந்து உங்களுக்கு இது நல்லா கூடிக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு நம்ம கேட்குற ரிசல்ட் வந்து நமக்கு ஒரு செடிக்கு ஒரு 2 கிலோ கிடைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து 3 மாதத்தில் உங்களுக்கு வந்து 2 kg வந்து ஒரு செடி வந்து கொடுத்துரும். எப்படி நம்ம மந்த்லி வந்து 2000 ருபீஸ் எடுக்க போகிறோம் அப்படின்ற கால்குலேஷன் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக இந்த 5 சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 200 நம்பர்ஸ் வந்து செடி வந்து இருக்குது, வெண்டைக்காய் செடி. அது பார்த்திங்கன்னா ஒரு செடி கண்டிப்பாக மினிமம் வந்து 2 kg வந்து கொடுக்கணும். நார்மலாக 2 kg to 4 kg வரைக்கும் கிடைக்கும். நம்ம மினிமம் ஆவரேஜை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ 2 kg நமக்கு கிடைக்குதுன்னா பார்த்திங்கன்னா 200 நம்பர்ஸ்க்கு வந்து 400 கிலோகிராம்ஸ் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் அதை வந்து ஒரு இது பார்த்திங்கன்னா ஒரு 3 months வந்து உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக கிடைக்கும். ஸோ 400 kg divided by 90, 90 நாட்கள் டிவைட் பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 4.4 kg வந்து உங்களுக்கு வந்து அதுலேருந்து உங்களுக்கு கிடச்சிரும். 4.4 kg வந்து 25 ருபீஸ்க்கு நம்ம சேல் பண்ணும்போது 110 ரூபா வந்து உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து கிடைக்கும். ஸோ 110 ரூபான்னா உங்களுக்கு அதை மல்டிப்ளை பை 90 days நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு 9,900 ருபீஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதில் வந்து நீங்கள் செலவுன்னு பார்த்தோன்னா ஒரு 1900 ருபீஸ் வந்து செலவுன்ற ஒரு கணக்கு மாதிரி நான் உங்களுக்கு எக்ஸல் சீட்டில் நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா என்னென்ன செலவுன்றதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ 9,900 மைனஸ் 1,900 நீங்கள் மைனஸ் பண்ணிங்கன்னா 8,000 ருபீஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மொத்தம் இதோட லைஃப் டைம் பார்த்திங்கன்னா 4 மாதம். 3 மாதம் நமக்கு அறுவடை கிடைக்கும். ஒரு மாதம் வந்து அந்த பிளான்ட் வந்து வளர ஸ்டேஜ் உங்களுக்கு. ஸோ டோட்டல் 4 months நீங்கள் வந்து டிவைட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து 8,000 டிவைடட் பை 4 போட்டிங்கன்னா உங்களுக்கு 2,000 ருபீஸ் வந்து மந்த்லி உங்களுக்கு சாலிடாக கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ப்ராப்பராக பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஓகே, mulching சீட்டை பற்றி சொல்லணுன்னா இது பார்த்திங்கன்னா இது வந்து ரோலாக வரும். இது வந்து ஜஸ்ட்டு நம்ம பாறை அணைச்சிட்டு அது மேலே இந்த ஷீட்டை வந்து விரிச்சிட்டோன்னா விரித்து ஃபுல்லாக கவர் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு செடியோட டிஸ்டன்ஸை பொறுத்து நீங்கள் ஹோல்ஸ் போட்டுடலாம். ஸோ இது ரொம்ப நல்ல அட்வான்டேஜ் தான். களைகள் வந்து நமக்கு சுத்தமாக வந்து அந்த செடியை சுற்றிலும் நமக்கு வந்து களைகள் வந்து இருக்காது. அந்த செடியை சுற்றி களைகள் இல்லைனாலே நமக்கு அதுக்கு தேவையான எல்லா நியூட்ரியன்ஸும் கிளியராக அதை வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ mulching ஷீட் வந்து நல்ல பெனிஃபிஷியல் தான் இந்த இயற்கை விவசாயத்துக்கு. ஸோ பார்த்திங்கன்னா அந்த mulching ஷீட்னால நமக்கு நிறைய லேபர் காஸ்ட் வந்து கம்மியாகுது. லேபர் காஸ்ட்டு கம்மியாகுது. ப்ளஸ் நம்ம கொடுக்குற உரம் வந்து வேஸ்டேஜே இருக்காது அவங்களுக்கு. ஏன்னா களை இருந்ததுன்னா பாதி வந்து நம்ம கொடுக்குற உரம் வந்து பாதி களைகள் சாப்பிட்ரும், பாதி தான் வந்து செடிகள் வந்து சாப்பிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் இப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா 100% வந்து நீங்கள் கொடுக்குற உரத்தை அது மட்டும்தான் சாப்பிடும், வேறு களைகள் எதுவுமே, ஏன்னா களைகள் இல்லைல்ல உங்களுக்கு. ஸோ அதனால் அது வந்து சாப்பிடாது.
இது க்ராப் சைக்கிள் முடிஞ்சதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் எடுத்து வீசிட வேண்டியது. எடுத்து ஏதாவது நீங்கள் கொளுத்திடலாம். ஏன்னா இது தூக்கி வெளியில் போட்டிங்கன்னா மண்ணுக்கு அது ப்ராப்ளம். ஸோ அதனால் எடுத்து நீங்கள் எங்கேயாவது கொளுத்திட்டிங்கன்னா ஸோ அந்த ஆப்ஷன் நமக்கு வந்து இருக்காது. ஸோ இது இந்த mulching ஷீட் இருக்கிறதுனால தான் எனக்கு ஓரளவுக்கு இந்த இயற்கை விவசாயம் வந்து கொஞ்சம் ப்ராஃபிட்டாக தெரியுது. இல்லைன்னா நமக்கு அந்த களை எடுக்கிறவங்களுக்கே நம்ம வந்து ஒரு 50% நம்ம வந்து கொடுக்குற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் இது நல்ல ஒரு பெனிஃபிட் இந்த மாதிரி விவசாயத்தில். ஸோ அதனால் எல்லோரும் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கே அதோட டிஃப்ரென்ஸ் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். அடுத்தது பார்த்திங்கன்னா ட்ரிப் இரிகேஷன். இது பார்த்திங்கன்னா KSNMோட பிராண்ட் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நான் வந்து ரெயின் ஹோஸ் சிஸ்டம் தான் நான் வந்து இதுக்கு வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த ஹோஸை தான் எடுத்து நம்ம இப்போது ட்ரிப் இரிகேஷன் செட்டப்பில் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி ரெயின் ஹோஸ் மாதிரி ஓப்பன் வித்தவுட் mulching ஷீட் இல்லாமல் நம்ம அதை பண்ணிகிட்ருந்தோம். அப்போ வந்து களைகள் வந்து அதிகமாக வந்தது. களைகள் கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ அதனால தான் என்ன பண்ணிட்டேன்னா அந்த ரெயின் ஹோஸை வந்து என்ன பண்ணிட்டேன்னா mulching ஷீட் இந்த ரெயின் ஹோஸ் போட்டுட்டு அது மேலே mulching ஷீட் போட்டு கவர் பண்ணியாச்சு. ஸோ பார்த்திங்கன்னா அது நீங்கள் போர் போட்டாலே உங்களுக்கு மோட்டார் போட்டாலே ஸோ அதுலேருந்து ஃபுல்லாகவே வந்து அந்த அந்த பெட்டில் வந்து உங்களுக்கு தண்ணி வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நான் இதை வந்து யூஸ் பண்ணிட்டேன். ஸோ சில ட்ரிப் இரிகேஷனில் பார்த்திங்கன்னா ஒரு அடி 2 அடிக்கு ஒரு தடவை தான் ஹோல்ஸ் அந்த மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா கண்டினியூஸாகவே இந்த ரெயின் டைப்லேயே அது வந்து கண்டினியூஸாகவே உங்களுக்கு வந்து அது வந்து தண்ணி வந்து கொடுத்துட்டே இருக்கும். ஸோ அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற பர்பஸில் அந்த மாதிரி யூஸ் பண்ணேன். பட் அதுவும் நல்லா தான் இருக்குது. ஸோ பிரச்சனை இல்லை, அதை நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கலாம். ஸோ காஸ்ட் வைஸுமே ரெயின் ஹோஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீப். அதனால் அதை நான் இப்போதைக்கு ப்ரெசென்ட்டாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஃப்யூச்சரில் தான் நம்ம வேறு மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிராக நம்ம வந்து உளுந்து ஒரு 2 லைனும், ஒரு கீரை சிவப்பு தண்டு கீரை ஒரு 2 லைனும் நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு ஆவரேஜாக பார்த்திங்கன்னா ஒரு உளுந்து ஒரு 4லேருந்து 5 kgs வந்து உங்களுக்கு கிடைக்கும். ப்ளஸ்ஸு தண்டு கீரையிலேருந்து பார்த்திங்கன்னா அது ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 500 ருபீஸ் வந்து அதுலேருந்து உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் ப்ராஃபிட் தான் இதில் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. ஸோ அது பார்த்திங்கன்னா மினிமம், அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா மினிமம் வந்து உங்களுக்கு 2000 ருபீஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிரும் 5 சென்ட்டில். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
என் கூட பயணம் பண்ணுங்கள், எல்லோரும் ஜெயிக்கலாம்.